விஷ்ணு இந்து சமயத்துல முக்கியமான கடவுள்கள ஒருவர் மட்டும் இல்ல, வைணவ சமயத்தோட முழுமுதற் கடவுளும் இவர்தான். விஷ்ணு அப்படின்னாலே எங்கும் நிறைஞ்சிருக்கவர் அப்படின்னு பொருள். மும்மூர்த்திகள்ல ஒருவரான இந்த மூவுலகத்தையும் காக்கிறவர் விஷ்ணு தான். பிறப்பு இறப்பு இல்லாத பரம்பொருளா விளங்குபவரும் இவரே தான். இவரோட உறைவிடத்தை பரமாத்மா அப்படின்னு அழைப்பாங்க. அதாவது உச்ச வானளாவிய உறைவிடம், மோட்சம் பெறுகிற ஆன்மாக்கள் வாழுற இடம். அதனாலேயே இவரு பரபிரம்மன், பரமாத்மான்னு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுறாரு. நாராயணன், வாசுதேவன், ஜெகநாதர், விதோபர், ஹரி, திருமால்னு இன்னும் பல பெயர்கள் இவருக்கு இருக்கு. இவருடைய நீல நிற தோற்றத்துல கீழ் வலது கையில கௌமேதகியும், கீழ் இடது கையில பத்மாவும், மேல் வலது கையில சுதர்சனமும், மேல் இடது கையில பாஞ்சன்யமும் தாங்கிய தோற்றத்தோடு பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாரு. இந்த நான்கு கரங்கள்ல அவர் வச்சிருக்க பொருட்கள் எல்லாமே அவருடைய சக்திகளை குறிக்கிறது. அதாவது தாமரை ஆன்மீக ஞானத்தையும், சுதர்சன சக்கரம் தர்மத்தையும், ஒரு போர் கொம்பாக இருக்கிற சங்கு அண்ட் கடா அப்படின்ற ஆயுதம் தீமைக்கு எதிரா அவர் போரிடுறதை குறிக்கிறது. அதுவும் இவர் பார்க்கடல்ல லட்சுமி தேவியோட ஆதிசேஷன் அப்படின்ற நாக படுக்கையில படுத்திருப்பாரு. செல்வம், அதிர்ஷ்டம், செழிப்பு இது எல்லாத்துக்கும் தெய்வமான லட்சுமி விஷ்ணுவோட மனைவி. விஷ்ணு பூமியில அவதாரங்களா அவதரிக்கும் போது லட்சுமியே அவருக்கு அந்தந்த அவதார மனைவியா அவதரிச்சாங்கன்னு சொல்லப்படுது. தன்னோட மனைவியான லட்சுமி தேவி இல்லாம விஷ்ணு பகவான பார்க்கவே முடியாது. எல்லா படைப்பாற்றல் திறனுக்கும் லட்சுமி தேவியோட ஆற்றல் திறன் தான் வேறா இருக்கான். அதனாலதான் அவர் விஷ்ணுவை எங்கேயும் எப்பவும் பின்தொடர்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, இந்து கோவில்கள்லயே சயன கோலத்துல மூலவரா காட்சி அளிக்கிற ஒரே கடவுள் விஷ்ணு தான். தனக்கு வலது புறமா பிரம்மாவை படைப்பதற்கும் இடதுபுறமா சிவனை அழிக்கிறதுக்கும் தோற்றுவிச்சவர்னு நம்பப்படுது. விஷ்ணுவோட நான்கு குணங்கள் என்னன்னு பார்த்தா வாத்சல்யம், சுவாமித்துவம், சௌசில்யம், சௌலபியம். இதுல வாத்சல்யம் அப்படின்னா தாய்ப்பசு கன்றின் மீது கொண்ட அன்பை உணர்த்துறது. சுவாமித்துவம் அப்படின்னா கடவுள்களுக்கெல்லாம் தலைமை ஏற்கிற சிறப்பை குறிக்கிறது. சௌசீல்யம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வு இல்லாம நட்பு பாராட்டுறது. சௌலபியம் அப்படின்னா கடவுளோட எளிமையை குறிக்கிறது. இப்படி நான்கு குணங்களை தன்னகத்தை வச்சிருக்கவர் தான் கடவுள் விஷ்ணுன்னு சொல்லப்படுது. வைணவ சமயத்தின் கோட்பாட்டின்படி பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல அதர்மம் எப்பப்பவெல்லாம் தலை தூக்குதோ அப்பப்பவெல்லாம் தர்மத்தை நிலைநாட்ட பல்வேறு அவதாரங்கள் எடுக்கிறவர் தான் விஷ்ணு அப்படின்னு நம்பப்படுது. அதன்படி விஷ்ணுவோட அவதாரங்களை மூன்று விதமா பிரிச்சுக்கலாம். ஒன்னு அவதாரம், ரெண்டு ஆவேசம், மூணாவது அம்சம். முழுமையான சக்தியை கொண்டதுதான் அவதாரம். தேவையான போது தற்காலிகமா கொஞ்ச காலத்துக்கு மட்டும் தன்னோட சக்தியை பயன்படுத்தி எடுத்துக்கிட்ட பணியை முடிச்சதும் சக்தி இல்லாம விலகி நிற்கிறதுக்கு பேரு தான் ஆவேசம். விஷ்ணு சக்தியோட ஒரு பகுதி ஒரு உருவம் கொண்டு வெளிப்படுறத அம்சம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வரிசையில இவர் எடுத்துக்கிட்ட அவதாரங்கள் சப்தாவதாரம், தசாவதாரம்னு எண்ணிக்கை அடிப்படையில குறிப்பிடுறாங்க. அந்த வகையில விஷ்ணு பகவான் இந்த உலகத்தை காக்க எடுத்த பல அவதாரங்கள் இருந்தாலும் அதுல சிறப்பா சொல்லப்படுறது தசாவதாரம் தான். இந்த பத்து அவதாரங்களுக்கும் மனுஷ வாழ்க்கைக்குமே மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த அவதாரங்கள் மனுஷங்களுக்கு பல உண்மைகளை உணர்த்தக்கூடியதா இருக்கு. அதுல முதல்ல மச்ச அவதாரம். தாயோட வயிற்றுல கருவா உருவாகி மீன் மாதிரி ரத்தத்தோடு ரத்தமா பனிக்குட நீரில நீந்தி அதுக்கப்புறம் வெளியே வந்து பிறக்கிறத உணர்த்துறது தான் இந்த மச்ச அவதாரம். ரெண்டாவதா கூர்ம அவதாரம். ஒரு ஆமை பிறந்து மூன்று மாதங்கள் ஆன பிறகுதான் தலையை தூக்கி நிமிர்ந்து பார்க்கும். அதே மாதிரிதான் மனுஷனும் குழந்தையா பிறந்த மூன்று மாதங்கள் கழிச்சு கவிழ்த்து படுக்க வச்சாதான் தலைய நிமிர்ந்து பார்க்கும். மூன்றாவதா வராக அவதாரம். மனுஷன் குழந்தையா பிறந்து ஆறாவது மாதம் கழிச்சு கால்களை மடக்கி முட்டி போட்டு பன்றிக்குட்டி மாதிரி எழ ஆரம்பிக்கும். அதனால அந்த பருவம் வராக அவதாரத்தோடு தொடர்பு படுது. நான்காவதா நரசிம்ம அவதாரம். ஒரு பிறந்த குழந்தை தவழ ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் எழுந்து நிக்க பழக தொடங்குறது எட்டாவது மாசத்துக்கு அப்புறம் தான். இந்த காலத்துல குழந்தை கையில என்ன கிடைச்சாலும் அதை வாயில வச்சு கடிக்கிறதும் கையில கிடைக்கிற பொருள்களை கிழிக்கிறதுமா தொடங்கும். அதனால இந்த பருவம் இரண்ய கசிபுவோட உடலை கிழிச்ச நரசிம்ம அவதாரத்தோடு தொடர்பு படுத்தி குறிப்பிடுறாங்க. ஐந்தாவதா வாமன அவதாரம். பிறந்த குழந்தை ஒரு வருஷத்தை தொட்டதும் தன்னோட சிறிய மெல்லிய பாதங்களால தரையில ஒவ்வொரு அடியா எட்டி வச்சு நடக்க பழகும். இதே மாதிரி வாமன அவதாரத்துல விஷ்ணுவும் தன்னோட சிறிய அடிகளால இந்த பிரபஞ்சத்தை அளந்து காட்டுவாரு. அதனாலதான் இது வாமன பருவம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆறாவது அவதாரம் பாத்தீங்கன்னா பரசுராம அவதாரம். இது குழந்தை பருவத்தை தாண்டி நன்கு வளர்ந்த இளமை பருவத்தை குறிக்க தொடங்குது. நல்லா வளர்ந்து குடும்ப பொறுப்புகளை சுமக்க ஆரம்பிச்சு தாய் தந்தைக்கு கடமையாற்ற வேணும் அப்படின்றத குறிக்கிறது தான் இந்த பரசுராம அவதாரம். ஏழாவதா ராம அவதாரம். இளமை பருவத்துல மனசு ரொம்பவே அலப்பாயும். குறிப்பா சொல்லணும்னா எதிர்பாலினமான பெண்கள் மேல அதிகமா அலைப்பாய தொடங்கும். அப்படி மனச கண்டபடி அலைய விடாம தடுத்து தனக்கே உரிய ஒரு பெண்ணை மட்டும் மணந்து அவளுக்கு உண்மையாகவும் கற்பு நெறி தவறாம ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு வாழணும் என்பதோட அடையாளம் தான் இந்த ராம அவதாரம். எட்டாவதா பலராம அவதாரம். மனுஷனாகப்பட்டவன் திருமணத்துக்கு பிறகு ஒரு சிறந்த இல்லறவாசியாகவும் மனைவிக்கு நல்ல கணவனாகவும் இருக்கிறது மட்டும் இல்லாம உடன் பிறந்தவங்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த ஊர் உலகத்துல இருக்கிறவங்க கிட்டையும் அன்போடு அனுசரிச்சு அவங்களுக்கு தன்னோட கடமையை செய்யறத உணர்த்துறது தான் இந்த பலராம அவதாரம். ஒன்பதாவதா கிருஷ்ண அவதாரம். முதுமை பருவத்துல செய்ய வேண்டிய விஷயம் என்னவோ அதை வலியுறுத்துறது தான் இந்த கிருஷ்ண அவதாரம். முதுமை காலத்துல எந்த விதமான உலக பற்றும் இல்லாம இறை நிலையை உணர்ந்து தன்னோட அடுத்த சந்ததிக்கு சிறந்த மனுஷ வாழ்க்கைக்கான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு வழிகாட்டுறது தான் இந்த அவதாரம். பத்தாவதும் கடைசியுமான அவதாரம் தான் கல்கி அவதாரம். மனுஷ வாழ்க்கையோட இறுதி கட்டம் தான் இது. பிரபஞ்சத்தோட இறுதி கட்டமும் இந்த கல்கி அவதாரம் தான். இந்த காலகட்டத்துல இறை நிலையில ஒன்றி கலந்து எல்லாத்தையும் தனக்குள்ளாகவும் எல்லாவற்றிலும் தன்னையும் காணுகின்ற அறிவு அண்ட் ஞானத்தோட முழுமையை உணர்ந்து முக்தி நிலையை அடையிறது தான் இந்த கல்கி அவதாரம். இதுதான் மனுஷனோட கடைசி நிலை. அதாவது அவன் பிறந்த பிறப்போட பயனை அறுவடை செய்யற காலம்னு சொல்லலாம். இல்லனா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை பயணத்தோட முடிவு அந்த முடிவில்லா ஆதி அந்தமாகிய அந்த பரபிரம்மத்தோட இரண்டரை கலக்கிறது தான். இந்த தசாவதாரம் மட்டும் இல்லாம இன்னும் பல அவதாரங்கள் விஷ்ணு பகவான் எடுத்தார்னு சொல்லப்படுது. வாயு புராணத்துல சப்தாவதாரம், அதாவது ஏழு அவதாரங்கள் எடுத்தாராம். வைணவர் போற்றும் திருமாலோட அவதாரம் பற்றி சொல்லுற புராணமான பாகவத புராணத்துல விஷ்ணு இருபத்தஞ்சு அவதாரங்கள் எடுத்தார்னு சொல்லப்படுது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனோட வாழ்க்கை பயணத்துல எப்ப மெய்ஞானத்தை தேடி ஒருத்தன் பயணப்படுறானோ அப்ப அவனுக்கு தேவையான அறிவை கடந்த மெய்ஞானத்தை இந்த அவதாரங்களும் புராணங்களும் அவனுக்கு தந்து அந்த பேராற்றலோடு அவனை இணைய வைக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.